உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
முட்டை பொரியலை எப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நறுக்கி முட்டையும் நல்லா அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், கடுகு உளுத்தம் பருப்பும் ரெடியாக வச்சுட்டு ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு, அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரையில் கொஞ்சம் உப்பு போடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்குங்க. அது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிளகா வதக்குங்க. நல்லா வதங்கினோடனே மிளகாத்தூள் வாசனை வாசனை போனதுக்கப்புறமா அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றி நல்லா கிளறுங்க. முட்டை நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வரணும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.